iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது iVins தமிழின் முக்கிய செய்திகள். வாசிப்பவர் கோபிகை. பணி நீக்கத்திற்குள் நீதித்துறையுமா? மக்கள் அதிர்ச்சி. இலங்கை நீதித்துறையைச் சேர்ந்த 20 பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் இவர்களில் மேல் நீதிமன்ற நீதிபதி ஒருவரும் அடங்குவதாகவும் கூறப்படுகிறது. நீதவான்கள், மாவட்ட நீதிபதிகள் என 20 பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இதில் 7 பேர் நிரந்தரமாகவே பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் எனவும் ஏனையவர்களுக்கு கட்டாய விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பொதுமக்கள் கொடுத்த ஏராளமான முறைப்பாட்டை அடுத்தே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என கூறப்பட்டுள்ளது. 76 வருட குப்பைகளை அரசாங்கம் சுத்தம் செய்கின்ற நிலையில் நீதித்துறையும் அதில் சிக்கியிருப்பது அதிர்ச்சியாக உள்ளது என பொதுமக்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அதிக மருந்து கொடுத்து 10 நோயாளிகளை கொன்ற குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை. ஜெர்மனியில் 10 நோயாளிகளை கொலை செய்ததுடன் மேலும் 27 பேரை கொலை செய்ய முயன்ற குற்றங்களுக்காக ஒரு பாலியேட்டிவ் கேர் செவிலியருக்கு ஜெர்மன் நீதிமன்றம் நேற்றைய தினம் ஆயுள் தண்டனை விதித்து உத்தரவிட்டுள்ளது. 44 வயதான அந்த ஆண் செவிலியர் 2023 டிசம்பர் முதல் 2024 மே வரை ஆசன் அருகில் உள்ள உயர்சலன் நகரில் உள்ள ஒரு மருத்துவமனையில் இந்த குற்றங்களை செய்ததை ஆசன் நகரில் உள்ள நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. இரவு நேர பணிச்சுமையை குறைக்கும் எளிய நோக்கத்துடன் வயதான நோயாளிகளுக்கு மயக்க மருந்து அல்லது வலி நிவாரணி மருந்துகளை அதிக அளவில் செலுத்தி அவர் இந்த குற்றங்களை புரிந்துள்ளதாக அரசு வழக்கறிஞர்கள் தெரிவித்துள்ளனர். முன்னதாக 85 நோயாளிகளை கொன்ற குற்றத்திற்காக 2019 ஆயுள் தண்டனை பெற்ற செவிலியர் நீல்ஸ் கோகல் நவீன ஜெர்மனியின் மிகவும் கொடூரமான தொடர் கொலையாளி என்று கருதப்படுகிறார். இந்த சமீபத்திய தீர்ப்பு மருத்துவத்துறையில் உள்ள சிலரின் துஷ்பிரயோகங்களை மீண்டும் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது என கூறப்படுகிறது. இஷாரா செவ்வந்தி கைது, வெளிவரும் தொடர் மர்மங்கள். இஷாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல உதவிகளை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் மேலும் 12 தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இஷாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு படகு மூலம் தப்பிச் செல்ல உதவிகளை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட நபர் விசாரணையின் போது மேலும் பல உண்மைகளை வெளிப்படுத்தியுள்ளார். இதற்கமைய மன்னார் வெள்ளாம்குளத்தில் உள்ள ஒரு பண்ணையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் 12 தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது.